பேரன்பு மிக்க பக்த கோடிகள் அனைவருக்கும் முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதனின் பணிவன்புடன் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு நமது சேனலில் புதிய தொகுப்பாக ஸ்ரீரங்க மகாத்மியம் திரு கிருஷ்ணபிரேமி அண்ணா அவர்களின் தெய்வீக அருளுரை உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare, Hare Krishna Hare Krishna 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 Hare Hare. Govinda நாம சங்கீர்த்தனம் கோவிந்தா கோவிந்தா.
அகண்டமான ஆனந்தத்துக்கு ஆசைப்படணும் என்று எடுத்து எடுப்பிலே உபனிஷத் சொல்கிறது. எப்பொழுது முடிவு உண்டோ அதெல்லாம் சிற்றின்பம் என்றும், முடிவில்லாத அந்தமில் பேரின்பத்து அடியர்களோடு என்று நம்மாழ்வார் சொல்றார் திருவாய்மொழியிலே. அந்தமில்லாத ஒரு பேரின்பம், அந்தமில்லா இருப்பதனாலேயே அது பேரின்பம். நம்முடைய இந்திரியங்களால அனுபவிக்கப்படுகிறதெல்லாம் சிற்றின்பம். ஏன்னா இந்திரியமே கோளாறாயிட்டா அப்புறம் அந்த இன்பம் கிடைக்காது இல்லையா? இந்திரியமே கோளாறா ஆயிடுது, அப்போ அந்த இன்பம் நமக்கு கிடைக்காது. இந்திரியத்துக்கு அதீனமா இருக்கு அந்த சுகம். ஆனந்தம்ங்கிறது இந்திரியத்துக்கு அதீனமா இல்லையா, ஹிருதயத்துல இருக்குங்கிற. ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு 9 5 ஓட்டை உடைய ஒரு மரக்கால அதை கவுத்துட்டோமானால் அந்த தீபத்தினுடைய வெளிச்சம் அந்த மரக்கால் உள்ள ரந்தத்தின் வழியா தான் வெளியில வரும் அப்படிங்கிற நியத்தி இருக்கு. அந்த ரந்தம் ஒரு கால அடைச்சு கொடுத்தானால் அந்த வழியாக வர தீபம் வராது. அந்த மரக்காலை எடுத்துட்டோமானால் தீபத்துக்கு ஹானி இல்லை, தீபம் பிரகாசமாவே இருக்கு. மரக்கால் ரந்தத்தினால்தான் தீபம் வரணுங்கிற அவசியம் இல்லை, தீபம் சுயமா பிரகாசமா இருக்கு. அதுபோல உள்ள இருக்கக்கூடிய எந்த ஒரு சச்சிதானந்தம் உண்டோ அது கண்ணு காது மூக்கு முதலியதான ரந்தங்கள் வழியா வெளியில வந்துருக்கு. ஆனால் இதை களைஞ்சு விட்டோம் அப்படின்னு சொல்லிட்டா, இந்த சரீரத்தை களைஞ்சு விட்டோம் அப்படின்னு சொன்னால் உள்ள இருக்கிற ஆத்ம ஜோதியான ஆனந்தத்துக்கு ஹானி இல்லை அப்படின்னு சொல்ற. உள்ள இருக்கக்கூடிய ஆனந்தம் எப்பொழுதும் இருக்கு. எப்பொழுதெல்லாம் நாம் ஆனந்தத்தை வெளியில நாம் தேடுறோமோ அப்பொழுது கிடைக்காததுனால வருத்தம், கிடைச்சு விட்டாலும் அதை காப்பாத்திக்கணுமேனு வருத்தம், காப்பாத்தின்றாலும் நம்ம உயிர் தேடுறதேன்னு வருத்தம். வெளியில ஆனந்தத்தை தேடாதே என்று சொல்லு. வெளியில தேடுற ஆனந்தம் ஆனந்தமும் இல்லை. உள்ள இருக்கக்கூடிய ஆனந்தம்னால் ஒருவன் நான் தரித்திரனா இருக்கேன் தரித்திரனா இருக்கேன் கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேங்கிறான். பல முயற்சிகள் பண்றான், அவனுக்கு கையில காசு கிடைக்கல, இப்படியே ஜென்மாபுரா திண்டாட வேண்டியது அப்படின்னு சொல்றான். ஆனா அவன் தினம் படுத்துக்கிறானே, அவன் வீட்டுல படுத்துக்கிறானே, அவன் படுத்துக்கிற இடத்துக்கு நேர ஒரு புதையல் இருக்கு.
கீழே லட்சக்கணக்கான பொற்காசு இருக்கு. எந்த காலத்துல யார் புதைச்சாலோ அதுக்கு மேலதான் இவன் படுத்துட்டு இருக்கான். படுத்துட்டு இருந்தாலும் அப்பொழுது அது மேலேயே படுத்துட்டு கொஞ்சம் தோண்டி விட்டா அது கிடைச்சு விடும். படுத்துட்டு இருந்ததுனால மட்டும் அவனை கோட்டீஸ்வரன் சொல்ல முடியாது. லட்சக்கணக்கான பொற்காசு அவன்கிட்ட தான் இருக்கு, அவன் தானே இருக்கு, அவன் படுத்துக்கிற இடத்துல தானே இருக்கு. அப்ப மட்டும் அவனை கோட்டீஸ்வரன் சொல்லிட முடியாது. அதனால அவன் நான் தரித்திரம் கஷ்டப்படுறேன் கஷ்டப்படுறேங்கிறான். வீட்டுக்குள்ள என்ன இருக்குன்னு மை போட்டு பாக்குறவாள் சில பேர் இருக்கா. அவள்கிட்ட நான் கஷ்டப்படுறேனேன்னு சொல்லிண்டான். அவன் வீட்டுல ஏதாவது தோஷம் இருக்கும் பார்க்கிறேன் அப்படின்னு வந்து பார்த்தா வீட்டுல புதையல் இருக்குன்னா, புதையல் இருக்குன்னு குடஞ்சு பார்த்தா அவனுக்கு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ஒரு போதுமான தங்கங்களும் காசுகளும் கிடைச்சு விடுத்தேன். அந்த பொற்காசு அந்த புதையல் தன்னிடத்துல இருக்கு அப்படின்னு அவன் தெரிஞ்சு கொள்ளாத வரையிலும் வெளியில சம்பாதிக்க ஓடுறான். வெளியில சம்பாதிச்சதெல்லாம் அவனுக்கு போறல, திருப்தி இல்லை, உழைப்பு தான் அதிகம், வருவாய் குறைச்சல், திருப்தி இல்லை. ஆனால் நீ வெளியில ஓடி சம்பாதிக்க வேண்டிய அவசியம் இல்லாம உன்னுடைய சொந்த சொத்தா உன்னுடைய பரம்பரை வீட்டுல உங்க பாட்டம் முப்பாட்டனே புதைச்சு வச்சிருக்கிறது ஒரு சொத்து உனக்கு இருக்குன்னு ஒருத்தர் காட்டணும். காட்டி விட்டான். ஆனால் அதை எப்படி தோண்டி எடுத்துடுவனோ அதை போலே ஒரு குருநாதர் வந்து வெளியில சுகத்துக்கு சுகம் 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 சுகம்னு பறக்கிறையேடா, உனக்கு சுகம் கிடைக்காதடா, வெளியில ஓடினா உன் சுகம் உன் ஹிருதயத்துல இருக்குடா, உன் ஹிருதயத்துல அந்த சுகம் இருக்குன்னு காண்பிச்சு கொடுத்துட்டார். ஆனால் அப்புறம் என்னன்னா விசிராந்தி. அப்புறம் எங்கேயும் அவனுக்கு அலைய வேண்டிய அவசியம் இல்லை. குரோஹோ அனுகிரகேணைவ புமான் பூர்ணஹா பிரசாந்த ஜே. குருவனுடைய அனுகிரகத்தினால பூர்ணனாயிடும். குறைன்னா அப்புறம் அவனுக்கு தெரியாது, கவலைன்னா அப்புறம் அவனுக்கு தெரியாது. யாரு கவலைய துக்கம் குறை எத்த சொன்னாலும் அவன் காதுல ஏறாது. ஏனால் அவன் ஹிருதயத்துல ஒரு பெரிய ஆனந்தத்தை அவன் கண்டுபிடிச்சு விட்டான். அந்த ஆனந்தத்திலேயே அவன் எப்போதும் இருக்கிறான். அப்படிங்கிறதுனால ஒரு குருவை அடையாத வரையிலும் ஒரு மனுஷனுக்கு இருக்கக்கூடிய ஆசையும் பரப்பும் தாபமும் கவலையும் துக்கமும் பயமும் இருக்கத்தான் இருக்கு. ஒரு குருவை அடையாத வரையிலும் அதுதான் இருக்கத்தான் இருக்கு. ஒரு குருவை அடைஞ்சு விடணும் என்று உபனிஷத் சொல்றது. பரீட்ச லோகான் கர்மதிதான் பிராமணோ நிர்வேதமாஜான்னாஸ்தியகிருத கிருத்தேன தத் விஜானார்த்தம் ச குருமேவ கச்சேத் சமித்பாணி ஸ்ரோத்ரியம் பிரம்மனிஷ்டம் என்று உபனிஷத் சொல்றது. நாம் எவ்வளவுக்கு கர்மாக்களை செய்தோமோ கர்மாவனால கிடைக்கக்கூடிய பலன்கள் அல்பம். அதனாலே அல்பத்துக்கு இவ்வளவு பாடுபட்டோமே அப்படிங்கிற ஒரு அலுப்பு வரத்தான் வரும். பிரம்மலோக பரியந்தம் அல்பமா, அதனாலே ஆனந்தத்துக்கு 100 மடங்கு 100 மடங்கு உயர்வு போட்டுண்டே இருக்கு. ஆனந்தத்திலே தாரதமியம் இருக்கு அவாவாளுடைய புண்ணிய பலனுக்கு. ஆசிஷ்டோ திருடிஷ்டோ பலிஷ்டா என்று ஆசில் நல்ல தபோபலமும் பலமும் சகல சௌபாகியமும் இருந்து கார்த்தவீரியார்ஜுனாதிகளை போல இருந்துட்டா அதுதான் மனுஷியானந்தம். நாம் ஏதோ சில சுகங்களை அனுபவிச்சுண்டு பெரிய மனுஷன் நினைச்சுருக்கிறோமே, இது அல்பத்திலேயும் அல்பமா. ரொம்ப பெரிய மனுஷாலா இருந்திருக்கா. கார்த்தவீரியார்ஜுனனும் பிறந்திருக்கா. அவனை போல சுகப்பட்டவன் வேற ஒருத்தனும் இல்லையா. சித்தனா இருந்தான் தத்தாத்திரேயருடைய கிருபையினாலே, தபஸ்வியா இருந்தா, ஆதிஷ்டனா இருந்தான், திருட்டிஷ்டனா இருந்தா, பலிஷ்டனா இருந்தா, ராவணனை கூட ஆட்டி வச்சுட்டான்.
ராவணனை கூட ஆட்டி வச்சுட்டான் மனுஷன். அத்தகையவனுடைய ஆனந்தத்தை தான் மனுஷானந்தம்னு சொல்றது. அதுலேருந்து 100 மடங்கு மனுஷ கந்தர்வானந்தம், அதுலேருந்து 100 மடங்கு தேவகந்தர்வானந்தம், அதுலேருந்து 100 மடங்கு ஆஜானஜ தேவர்களுடைய ஆனந்தம், அதுலேருந்து 100 மடங்கு கர்ம தேவர்களுடைய ஆனந்தம், அதுலேருந்து 100 மடங்கு தேவர்களுடைய ஆனந்தம், அதுலேருந்து 100 மடங்கு இந்திரனுடைய ஆனந்தம், அதுலேருந்து 100 மடங்கு பிருகஸ்பதியினுடைய ஆனந்தம், அதுலேருந்து 100 மடங்கு சாட்சாது பிரம்மாவனுடைய ஆனந்தம். அதுக்கு மேல இருக்கிறது கிருஷ்ணானந்தம். அதை சொல்லல. ஏனால் கணக்குல அடங்காது ஆகினாலே பிரம்மலோக பரியந்தம் ஆனந்தத்தை கணக்கு போட்டுட்டு அதுக்கு அந்த ஒரு ஆனந்தம் இருக்கோனால் அது கணக்குல அடங்காது. அது கணக்குல அடங்காது. இது சதுர்முக பிரம்மானந்தம், அது சாட்சாது பரபிரம்மானந்தம். அது ஏன் கணக்குல அடங்காதுன்னு சொல்ல முடியாது. யதோ வாசோ நிவர்த்தந்தே அப்ராப்ய மனசா சக ஆனந்தம் பிரம்மணோ வித்வான் நபிபேதி கதாச்சனேதி என்று முடிக்கிறது வேதம். இதெல்லாத்தையும் கணக்கு போட்டு சொல்லிவிடலாம். யதோ வாசோ நிவர்த்தந்தே, அந்த ஆனந்த விஷயத்துல கணக்கு செல்லாது. மனசாலையும் கணக்கு போட முடியாது, வாயாலையும் சொல்லிட முடியாது. மனசுக்கும் வாக்குக்கும் அப்பால் பெற்றதாகிய அப்பேற்பட்ட ஒரு ஆனந்தம் அதை அடைஞ்சுட்டானால் அப்புறம் அவனுக்கு பயம் கிடையாது. மன்யே குதச்சித் பயமச்சுதஸ்ய பாதாம்புஜோபாசனமத்ர நித்யம் உத்விக்ன புத்தே ரசதாத்மபாவாதே. எவனுக்கு அச்சுத பாதாரவிந்தத்துல பக்தி உண்டாகி ஸ்வஸ்வரூபத்தை தெரிஞ்சுட்டானோ அப்ப அவன் யாருக்குண்டு எதுக்கு பயப்பட போறான்? பிரகலாதனை பயமுறுத்த முடிஞ்சதோ? பிரகலாதன் நெருப்புல போட்டா, கடல்ல தள்ளினா, மலையில இருந்து உருட்டினா, விஷம் கொடுத்தா, ஹிரண்யகசிபுவே ஆட்டி வச்சா, ஆனா கிஞ்சித் பயம் இல்லை. ஏன் பயம் இல்லைன்னா பேத தரிசனம் இருந்தா பயம் இருக்கும். இவன் அவனை அடிச்சுடுவனோ, அவன் இவனை அடிச்சுடுவனோ, பயம். ரெண்டு பேரும் எல்லாருமா சேர்ந்து நம்மளை அடிச்சுடுவனோ. அவனுக்கு பேதமே போயிடுத்தாங்க. அடிக்கிறவன் அடிபடுறவன் அடிக்கிறது எல்லாம் வாசுதேவ ஸ்வரூபம். அப்புறம் பயப்படுறதே. நெருப்பும் வாசுதேவன், விஷமா விஷமா இதுவே கிருஷ்ணஸ்வரூபம் தான். நெருப்பானா இதுவே நாராயணன் தான். கடலானா கடலே கேசவன் தான். சூலமான சூலமே ஸ்ரீதரன் தான். எல்லாம் பிரம்மஸ்வரூபம். தூணிலையும் இருக்கான், துரும்புலையும் இருக்கான். இருக்கிறவாள பயமுறுத்துறவன் ஹிரண்யகசிபு. பிரகலாதன் மட்டும் அவன் பயமுறுத்த முடியல. ஏனால் மற்ற எல்லாரும் பேத தரிசியா இருக்கிறதுனால பயமுறுத்த முடிஞ்சது. பிரகலாதன் என்ன பண்ணா, நீ சொன்ன சொல்லிலும் உளன்னுட்டான். எங்கடா எங்கடா அந்த நாராயணன் அப்படின்னு கேட்கறியே, அதுலயே இருக்கான். அப்போ அந்த சொல்லுல கூட இவன் பயப்பட மாட்டான். டே அப்படின்னா சில பேர் பயப்படுறா இல்லையா, என்ன செய்யணும் பயப்படுறான். ஞானிகள் என்ன பண்றான், டேங்கிற சொல்லுலயே கிருஷ்ணன் இருக்கான், நம்ம என்னத்துக்கு பயப்படணும்? அப்புறம் யாராவது திட்டிவிட்டா, என்ன பார்த்தா அப்படி சொல்லிவிட்டா, என்ன விசுவிட்டா, இங்க உட்காராதேன்னா, அங்க உட்காருன்னா போடான்னுட்டா, என்ன சொன்னாலும் எல்லா போடானதுலயும் கிருஷ்ணன் தான் இருக்கான், இங்க உட்காராதேடான்னு சொன்னாலும் கிருஷ்ணன் தான் இருக்கான், என்ன அயோக்கியன்னு சொன்னானே அதுலயும் கிருஷ்ணன் தான் இருக்கான், என்ன முட்டாள்னு சொன்னானே அதுலயும் கிருஷ்ணன் தான் இருக்கான் அப்படின்னு நினைச்சேண்டு பாக்குறவாளு என்னதான் பண்ண முடியும்? யார் தான் என்ன பண்ண முடியும்?
யார் தான் என்ன பண்ண முடியும்? அவர்களை ஒண்ணும் பண்ண முடியாது இல்லையா? ஆனா அந்த நிலை குரு கிருப்பையால வரும். இல்லாத போனா குரு வராது. கர்ப்பத்தில் இருக்கும் பொழுதே நாரதருடைய கடாட்சம் பிரகலாதனுக்கு கிடைச்சு விட்டதுனால பிரகலாதன் பிறக்கும் பொழுதே பிரம்மனிஷ்டனாயிட்டான். குரு கிருப்பையால தான் அது கிடைக்குங்கிறதுனால அல்பத்தை தரக்கூடிய சாதனைகளை விட்டு அல்ப பலன்கள்ல உள்ள ஆசையும் விட்டு பூர்ண நிலையை அடையணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு குருவை அடையணும். அந்த குரு எத்தகையவரா இருக்கணும்? சோத்ரியம் பிரம்மனிஷ்டம். சோத்ரியம், சோத்ரியம்னா சாஸ்திரஜர், பிரம்மனிஷ்டம்னா அனுபூதியில இருக்கிறவர். சாஸ்திரம் அனுபவம் இது ரெண்டும், ஞானம் அனுஷ்டானம் உடையவர்களா இருக்கணும் குரு. சாஸ்திரம் அனுபவம் ரெண்டும் உடையவர்களா இருக்கணும். சாஸ்திரம் மட்டும் இருக்கு அனுபவத்துல இல்லை, சாஸ்திரம் இருக்கு அனுஷ்டானத்துல இல்லை என்று சொன்னா அந்த குருவால பிரயோஜனம் இல்லை. அனுபூதி மட்டிலும் உள்ள குரு மௌனமா இருப்பா, நமக்கு ஒண்ணும் சொல்ல மாட்டா. சாஸ்திரமும் அனுபவமும் உடைய குருவா இருந்துட்டா சாஸ்திரங்கிற ஒரு வியாஜத்தை வச்சுண்டு சுவானுபவத்தை நமக்கு கொடுத்துடுறா. அப்ப அவளிடத்துல என்ன கிடைக்கிறதுன்னா அத்தகைய குருவை தேடி போடுவோமானால் உத்தம ஸ்லோக குணானுவாதா எத்தனை கிராமிய கதா விகாத. சத்சங்கமோ குருவோ இல்லைன்னு சொன்னா நமக்கு வம்பு பேச்சுகள் வந்துடும், வியர்த்தமான காரியங்களும் விவகாரங்களும் வந்துடும். அதுதானே உலகம். சத்சங்கம் குருனா தேடினா போக வேண்டியிருக்கு. கடைசியில உலகமும் விவகாரம் தீவிர நெருக்கிறது. சித்த உட்கார்ந்திருந்தா கூட வீண் பேச்சுகள் வந்துடும். நமக்கு தேவையில்லாத பேச்சுகள் பிறரும் சொல்லுவா, நாமும் சொல்ல ஆரம்பிச்சிருவோம், வந்துடும். அதுக்கு பயப்படணுமா? லோகத்துக்கு பயப்படணுமா? வம்பு வந்துருவே அனாவசிய பேச்சு எனத்துக்கு பேசணும் அப்படின்னு பயப்படணுமா? அதுக்கு என்ன விகாதம்னா சத்சங்கம் இந்த நேரம் 2 மணி நேரம் கிடைச்சு விட்டா இந்த 2 மணி நேரம் வேற பேச்செல்லாம் அந்தண்ட நிக்கிற. இந்த 2 மணி நேரம் நமக்கு பகவத்குணமே காதுல கழுந்தா, ஒரு பெரியவர் சொன்னார், இந்த நிமிஷங்கள் மட்டும்தான் நமக்கு ஆயசுன்னு. பாக்கி டைங்களா நம்ம செத்து போயிட்டோம்னு நினைச்சோம், பாக்கி டைங்களா நம்ம இல்லவே இல்லை. நீ ஆயுச பிறந்ததுலேன்னு கணக்கு பண்ணு, பிறந்ததுலேருந்து கணக்கு பண்ணதுல எப்ப பொழுதும் சத்சங்கத்துல இருந்தியோ, எப்ப பொழுதும் சத்குருநாதனோட இருந்தையோ, அந்த டயங்களை ஆவரேஜ் போட்டு வயசு பார்த்தேன்னா உனக்கு 5 வயசு ஆறுதோ இல்ல 4 வயசு ஆறுதோ. இப்ப பார்த்தா 50 வயசு 60 வயசுன்னு சொல்லிட்டு இருக்க. அவ்வளவு வியர்த்தம். வியர்த்தமா பொழுது போக்கிறது நிறைய இருக்கும். சத்சங்கத்துல இருந்து பொழுது போக்கிறது எண்ணினது போல இருக்குமா? சத்சங்கத்துக்கு வந்தால் எப்படி இருக்கணும்னா, சத்சங்கமும் எது சத்சங்கம் அப்படின்னா, ஸ்ருண்வந்தி காயந்தி கிருணந்தி சாதவா. சாது லட்சணமே நமக்கு அந்நிய வார்த்தைகளை பேச விடாதபடி, தானும் அந்நிய வார்த்தைகளை பேசாதபடி, எங்க அந்நிய வார்த்தைகளை பூட்டி விட்டு பகவத்குணமே சில நிமிஷம் இருந்தாலும் பகவத்குணத்தை கேட்டோம் போனோம். பாக்கியெல்லாம் அந்தண்ட இருக்கு. நம்ம தேடி வந்தோம், சில நிமிஷமானும் பகவத்குணத்தை கேட்டோம் அப்படின்னு எங்க இருக்கோ அதுதான் சத்சங்கம். இல்ல நம்ம வீட்டுல, நம்ம தெருவுல, நம்ம ஆபீஸ்ல உள்ள விவகாரங்கள் எல்லாம் அந்த ஆசிரமத்துல போய் இன்னும் ஜாஸ்தி கேட்கலாம் அப்படின்ட்டு ஆசிரமம்.
மீண்டும் அடுத்த தெய்வீக இறை அருட்பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது முருகனடியார்கள் சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, கச்சியம்பதி சண்முகநாதன் கரோகரா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே.